இந்த ஆண்டு பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவு வெளியீடு, மாணவர்களின் தற்காலிக சான்றிதழ் பதிவிறக்கம் போன்றவற்றில் தேர்வுத்துறையில் குளறுபடி ஏற்பட்டது. ஆனால் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விலாவது இத்துறை கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்று பெற்றோர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மே எட்டாம் தேதி பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. பாடம் வாரியாக சென்டம் மதிப்பெண் பெற்றவர்கள் விவரம் வெளியிடும் போது ஆங்கிலம் குறித்த தகவல் இடம்பெறவில்லை. இதனால் அந்த பாடத்தில் யாரும் சென்டம் பெறவில்லை என கருதப்பட்டது. ஆனால் அந்த பாடத்தில் அறுபத்தி எட்டு மாணவர்கள் சென்டம் பெற்றிருந்தது சில மணி நேரத்திற்கு பின்பு அறிவிக்கப்பட்டது. அதுவரை மாணவர்கள், பெற்றோர்கள் குழப்பத்தில் இருந்தனர். இந்நிலையில் பிளஸ் டூ தேர்வு பெற்ற மாணவர்கள் தற்காலிக சான்றிதழை பதிவிறக்கம் செய்யலாம் என்று தேர்வுத்துறை அறிவித்தது. ஆனால் மதியம் வரை பதிவிறக்கம் செய்யப்பட்ட சான்றிதழ்களில் இணை இயக்குநர் பெயர் செல்வகுமார் என இருந்தது. ஆனால் அவர் ஐந்து மாதங்களுக்கு முன்பே ஓய்வு பெற்று தற்போது அந்த பொறுப்பில் ராமசாமி என்பவர் உள்ளார். இந்த தகவலை தலைமை ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டிய பின்தான் தேர்வுத்துறை சுதாரித்தது. மதியத்திற்கு மேல் திருத்தம் செய்த சான்றிதழ்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டது. தேர்வுத்துறை கணினி பிரிவின் இந்த இரண்டு தவறுகளும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது குறித்து தலைமை ஆசிரியர்கள் கூறும்போது, தவறு செய்தவர்கள் மீது தேர்வுத்துறை இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை, சிறு விளக்கம் கூட கேட்கவில்லை என்ற புகாரும் எழுந்துள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகளில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, மகப்பேறு மருத்துவம், மயக்கவியல், பிசியாலஜி துறைகளில் இரண்டு ஆண்டுகளாக பேராசிரியர் பதவி உயர்வுக்கான பேனல் அமைக்கப்படவில்லை. இது குறித்து முப்பத்தி நான்கு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு தேசிய மருத்துவ கவுன்சில் நோட்டீஸ் வழங்கியுள்ளதால் உயர்மட்ட குழுவை அமைத்து காலி பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் அளிப்பதற்கான ஆய்வை என் எம் சி மேற்கொண்ட போது சென்னை, கோவை தவிர மீதி கல்லூரிகளில் பேராசிரியர் பற்றாக்குறை, குறைந்த வருகை பதிவேடு உள்ளிட்ட குறைபாடுகள் கண்டறியப்பட்டது. இருபத்தி நான்கு கல்லூரிகள் விளக்கம் அளிப்பதற்கான காலக்கெடு முடிந்துவிட்டது. மதுரை உட்பட தென் மாவட்ட கல்லூரிகளுக்கு இன்னும் ஒரு வார காலம் அவகாசம் உள்ளது. இது தொடர்பாக நோட்டீஸ் வழங்கியதால் கல்லூரியின் அங்கீகாரம் ரத்தாகாது, மாணவர்கள் சேர்க்கை பாதிக்கப்பட வாய்ப்பில்லை என்று மருத்துவக் கல்வி இயக்குநரகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அரசு மருத்துவர்கள் கூறும்போது, தேவையான அளவு பேராசிரியர்களோ உள்கட்டமைப்பு வசதிகளோ இல்லாமல் கல்வி தரம் குறைய வாய்ப்புள்ளது என்பதைத்தான் என் எம் சி நோட்டீஸ் உறுதிப்படுத்துகிறது. அதே நேரத்தில் கல்லூரிகளை பொறுத்து ஐந்து லட்சம் ரூபாய் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்க வாய்ப்புள்ளது. சில இடங்களில் டீன்கள் நியமனம் இருந்தாலும் அடுத்தடுத்த பதவிகளில் மருத்துவ கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்படவில்லை. நான்கு இணை பேராசிரியர்கள் பணியிடங்கள் இருந்தால் ஒருவர் மட்டுமே அப்பணியில் உள்ளார். பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, மகப்பேறு மருத்துவம், மயக்கவியல், பிசியாலஜி துறைகளில் பேராசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரையில் இரண்டாண்டுகளாக பேராசிரியர் பதவி உயர்வுக்கான பேனல் அமைக்கப்படவில்லை. பதவி உயர்வை சரியான நேரத்தில் வழங்கியிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது என்றும் கூறியுள்ளனர்.
ஆகம விதிகளுக்கு முரணாக கோவில்களில் அர்ச்சகர்கள் மற்றும் பிற பணியாளர்களை நியமிக்க தடை விதிக்க கோரி அனைத்திந்திய ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் சங்கம் உட்பட சில அமைப்புகள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்திருந்தன. இந்த மனுக்கள் மீதான விசாரணை நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் அர்ச்சகர்கள் பயிற்சி முடித்த மாணவர்கள் சங்க தலைவர் அரங்கநாதன் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் இடையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற அரசாணையை இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் தமிழக அரசு பிறப்பித்தது. அரசு நடத்திய அர்ச்சகர் பயிற்சி வாயிலாக தேர்ச்சி பெற்றவர்களுக்கு தற்போது வரை முறையான பணி நியமனம் நடைபெறவில்லை. ஏற்கனவே இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால உத்தரவால் தற்போது வரை அர்ச்சகர்கள் பயிற்சி பெற்ற நூற்றுக்கணக்கானோர் பணி அமர்த்தப்படாமல் உள்ளனர். இதனால் அவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே இந்த வழக்கை விரைந்து விசாரித்து முடித்து உச்சநீதிமன்றம் உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். மேலும் இந்த வழக்கில் தங்களது தரப்பின் இந்த புதிய இடையீட்டு மனுவையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என்று தெரியவந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது தேர்தல் அறிக்கை வெளியிட்ட திமுக தமிழகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் ரூபாய் கடனோடு பிறப்பதாக தெரிவித்து அதை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்த பின் கடனை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் நான்கு புள்ளி எட்டு ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக இருந்த தமிழக அரசின் கடன் தொகை திமுக ஆட்சி முடிவில் ஒன்பது புள்ளி இரண்டு ஒன்பது லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மின்வாரியம், அரசு போக்குவரத்து கழகங்கள், இதர பொதுத்துறை நிறுவனங்களையும் சேர்த்தால் கடன் தொகை பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் அளவை தொடும் நிலையில் உள்ளது. தமிழகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் மூன்று லட்சம் ரூபாய் கடனோடு பிறக்கிறது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்களை சிறப்பான முறையில் அமல்படுத்தி வருவதாக புதுச்சேரிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். மேலும் சட்ட அமலாக்க நடவடிக்கையின் போது யூனியன் பிரதேசமான புதுச்சேரி கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். எஸ் போர் ஹண்ட்ரட் ரக வான் பாதுகாப்பு சாதனங்களை ரஷ்யாவில் உள்ள அதன் தயாரிப்பாளரிடமிருந்து கூடுதலாக வாங்க இந்தியா திட்டமிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ஷோபியான் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர்.